சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல், கூரணியிட்டனு வாகி கிரௌஞ்சன் குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நினைந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பு குன்று தொலைத்தவேல் உண்டே துணை. ஓம் முருகா போற்றி. அசுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுகண் வினை சாடும். அசுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுகண் வினை சாடும். ஓம் முருகா போற்றி. வேல்மாறல் மந்திரங்கள் எத்தனையோ இருக்குதுங்க. அதில் ஒவ்வொரு பாடல்களுக்கும் அர்த்தங்களும் அத்தனை இருக்குது. அதை வந்து நம்ம மனசார உகந்து நம்ம அதை சொல்லும்போது நம்மளுடைய மனசு நல்ல முறையில் தெளிவுபடும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நம்ம மந்திரங்களை சொல்லலாங்க. இன்றைக்கி நம்ம சிவனுக்கான போற்றியையும் சொல்லலாங்க. நம சிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குரு மனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்றன்னிப்பான் தாள் வாழ்க. சிவனுக்கான சிவபுராணம் அவ்வளவு உகந்தது. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன மந்திரங்களை நம்மளோட சேர்ந்து நீங்களும் சொல்லிகிட்டே இருங்க. அது நம்மளுக்கு டெய்லியும் சொல்ல சொல்ல நம்மளுக்கு அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக மாறும். நம்மளுடைய கஷ்டங்களும் வேதனைகளும் நம்ம பட்டுட்ருக்கக்கூடிய இந்த பிறவினான ஊழ்வினை பயன்கள் அனைத்தும் தீர்றதுக்கு நம்மளுக்கு கடவுள் மட்டுமே உறுதுணையாக இருக்கணுங்க. அதனால கண்டிப்பாக கடவுளோட நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்து போற்றிகளை சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கை மேம்படும். நம்பிக்கையோடு இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.